நகைச்சுவைய வந்து இப்போ என் தம்பி அவன் அவன் எதுவுமே இல்லாமல் கஷ்டப்பட்ட காலத்துல இருந்து எனக்கு தெரியும் அவனுடைய சொந்த உழைப்பால இந்த இடத்துக்கு வந்திருக்கான் இன்னும் நிறைய சக்சஸ் அவன் பார்ப்பான் ஏன்னா அவன் ரொம்ப கடினமான உழைப்பாளி அவனுக்கு இன்னும் நிறைய வெற்றிகள் கடவுள் கொடுக்கணும் கொடுப்பாரு சினிமாவது அது ஒண்ணும் பண்ண முடியாது தரம் தாழ்ந்த விமர்சனம் பண்றவங்க வந்து மனோயாளிகள் அவங்க நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது அவங்களும் இருந்துட்டு தான் இருப்பாங்க வழி இல்ல நம்ம நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதா அப்படித்தான் போயிட்டு இருக்கோம் ஒரு சில நேரத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கும் பட் பரவாயில்ல ஏன்னா உள்ளுக்குள்ளேயே இருந்துகிட்டு நம்மள நம்மளே மல்லாகப்படுத்தி எச்சு தூப்புற மாதிரிதான் துப்பிட்டு இருப்பாங்க அதுக்கு ஒன்னும் பண்ண முடியாது அது அவர்களை கடந்து போயிடணும் நம்ம வடர்ந்து இயக்குறது இப்போ வந்து ரொம்ப ஒரே போயிருச்சு இல்ல இல்ல இங்க வந்து ரொம்ப போராட்டமா இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் என்னோட அதிகமா குறைஞ்சிக்கிட்டே வருது இதெல்லாம் இதே தமிழ் சினிமாவோட வளர்ச்சி பாதிக்குமா இப்படியில் தமிழ் சினிமா வளர்ந்துக்கிட்டே தான் எதையும் யாராலேயும் ஒன்றும் செய்ய முடியாதுங்க இப்போ இயக்குறது அப்படின்னு சொன்னீங்க நான் வருஷத்துக்கு ஒரு படம் இயக்கிகிட்டு தான் இருக்கேன் ஏன்னா நான் வினோத சித்தம் முடிச்சுட்டு தெலுங்கில் பண்ணேன் போன வருஷம் என்னோட படம் தெலுங்கு ரிலீஸ் ஆச்சு இப்போ இந்த இப்போ ஜூலை ஆகஸ்ட்டில் ஆரம்பிச்சிருக்கேன் ஒரு படம் அந்த வருஷத்துக்கு ஒரு படம் பண்ண நடந்துட்டுதான் இருக்குது தேட்டர்ஸ் மூடுறது அப்படின்றது ஏன்னா தேட்டர்ஸுக்கு மக்கள் வருவது வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு அதுவும் வந்து இந்த மாதிரி கிராமப்புறங்களில் இருக்க தேட்டருக்குலாம் யாருமே வர்றதில்லை இந்த முதல் நாள் முதல் ஷோவுக்கு வர்ற எண்ணிக்கையெல்லாம் பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதனால அவங்களால சர்வே பண்ண முடியாமல் பண்ணுறாங்க பட் ஆனால் மல்டிப்ளெக்ஸ் தேட்டர்ஸ் நல்லா ரன் ஆகிட்டு தான் இருக்குது சினிமா வந்து எப்போவுமே வேற வேறு ரூபத்தில் சினிமா புதுசு புதுசாக நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குமே தவிர சினிமா வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அப்படியெல்லாம் கிடையாது நீங்கள் என்னமாக இருந்தாலும் சரி தரமாக இருந்தால் ஓடும் ரசிகர்கள் இருக்கிற வரைக்கும் சினிமா இயங்கிக்கிட்டே தான் இருக்கும் அதே

விமர்சிக்கவே கூடாது அது அப்படிதான் நம்ம என்னதான் விமர்சனம் பண்ணாலும் நடக்கிறது நடந்துகிட்டே தான் இருக்கும் அதை தாண்டி இந்த குழந்தைகள் மனசுல நல்ல விஷயத்த விதைச்சா அடுத்த தலைமுறை மாறும் அப்படின்றதுக்காக தான் ஒரு சில வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம் முடிஞ்ச வரைக்கும் அதை செய்வோம் குற்றாலத்துக்கு வந்து நிறைய சுற்றுலா பயணிகள் ஆண்டுக்கு ஒரு கோடி பேர் வச்சு மாதிரி வராங்க பழைய குற்றாலத்துல ஒரு இருபது நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு மேலே ஒரு இன்சிடன்ட் வச்சு கேள்விப்பட்டிருக்கீங்க பார்த்துருக்கீங்க இயற்கையோடு ஒண்ணுமே மோதவே முடியாது நம்ம அது நம்ம வழி விட்டுறணும்